யஜுர்வேத பிரமாணங்களில் தைத்திரிய பிரமாணம் நட்சத்திரங்கள் மற்றும் அஸ்வமேத யாகங்கள் பற்றி கூறுகின்றன. நூறு வழிகள் என்னும் சதபத பிரமாணம் அக்னி சாட்சியம், யாக குண்டத்தில் ஸ்வயம், உபநயனம், காயத்ரி மந்திர தொடக்கம் ஆகியவற்றை பற்றிய படிப்பு. பிராயச்சித்தம். சாமவேதத்தில் உள்ள தாண்டிய மகா பிரமாணம் ஏராளமான கற்பனை கதைகளை கொண்டது. அதர்வண வேதத்தில் உண்மையான கோப கோபாதபனம் மற்ற மூன்று வேதங்களில் உள்ள சம்ஹிதங்கள் மற்றும் ஆவணங்களின் குறிப்பிடத்தக்க சில பாடல்களின் தொகுப்பாகும். மேற்கூறப்பட்ட சடங்குகள் தவிர பின்னாளில் சில குறியீட்டுகளும் உருவாக்கப்பட்டன. அவை பிரமாண்ய மரபில் கிளினி, அதாவது துணையாக சேர்க்கப்பட்டவையாகும். இந்த குறியீட்டுகள் உள்ள சம்ஹிதங்கள் உதாரணமாக ரிக்வேத புருஷாக்தம் அல்லது நிடத தத்துவ பகுதிகள் உதாரணமாக சர்வமேதா ஆகியவை சில தத்துவ பகுதிகள் உதாரணமாக சேர்க்கப்பட்டவை. புருஷமேகம் மனிதர்கள் என்பதை குறியீட்டு மனித மனித யாகமாகும். இவை பானைகளை மனிதனாக அடுக்கி செய்யப்படும் ஒன்றாகும். சர்வமேதம் அனைத்து யாகங்கள் என்பது வேதங்களிலும் உபநிடதங்களிலும் உள்ள பகுதிகளை கொண்டு நடத்தப்படுபவை. இவற்றின் முடிவில் தியாகம் செய்பவர் தனது உடை அனைத்தையும் மற்றவர்களுக்கு தானமாக கொடுத்துவிட்டு துறவியாக சென்று விடுவர். ஆரண்யங்களும் உபநிடதங்களும் மற்றொரு பாகம். ஆரண்யங்கள் பிரமாணங்களிலிருந்து மாறுபட்ட தனித்துவமானவை. ஆனால் தைத்திரிய ஆரண்யகம் தைத்திரிய பிரமாணத்தின் பிந்திய பகுதியாகும். அனைத்து முக்கிய உபநிடதங்களும் பெரும்பாலும் ஆரண்யத்தின் முடிவு அத்தியாயங்கள் ஆகும். இதற்கு ஒரு விதிவிலக்கு உபநிடதமாகும். இது வாஜசனேய சாகித்யத்தின் இறுதி நாற்பதாவது அத்தியாயமாகும். வெள்ளை யஜுர்வேதம். வெவ்வேறு வேதங்களைச் சேர்ந்த பல ஆரண்யங்கள் இங்கு தொலைந்து போயின. இருப்பினும் அவற்றில் உபநிடத அத்தியாயங்கள் காலத்தின் அழிவிலிருந்து காக்கப்பட்டுள்ளன. இன்று வெவ்வேறு வேதங்களைச் சேர்ந்த மொத்தம் இருநூற்றி ஐம்பது பாகங்கள் உபநிடதங்கள் உள்ளன. ஆனால் அதுவை அத்வைத வேதாந்தம் அவர்கள் துவக்கி வைத்ததாகும்.
உபநிடதங்களின் பற்றிய விம பற்றிய விமர்சனங்களை எழுதியவர்கள் முதியவருமான சங்கராச்சாரியார் கிபி எட்நூற்றி இருபத்தஞ்சு. அவற்றில் பதினாறு மட்டுமே முக்கியமானது, அதிகாரப்பூர்வமானவை, பழமையானதும் ஆகும் என்று கண்டறிதல் உள்ளன. பின்வரும் அட்டவணை அவற்றில்: ரிக்வேதம், ஆஜத்ரேய உபநிடதம், கௌஷிதக்கி உபநிடதம், கிருஷ்ண யஜுர்வேதம், கட உபநிடதம், தைத்திரிய உபநிடதம், கைவல்ய உபநிடதம், ஸ்வேதகவத்தர உபநிடதம், நாராயண உபநிடதம். அடுத்தது யஜுர்வேதம், ஈச உபநிடதம், பிரித்தானிய உபநிடதம், ஜுபால உபநிடதம், சாமவேதம், கேனா உபநிடதம், பாண்டோக்கிய உபநிடதம். அடுத்தது அதர்ப வேதம், பிரஷ்ன உபநிடதம், முண்டக உபநிடதம், மண்டூக்கிய உபநிடதம், நரசிம்மதாபனி உபநிடதம். இந்த மாதிரி சங்கராச்சாரியார் அவர்கள் பதினாறு உபநிடதங்களை பகுதிகளை கையாண்டிருந்தாலும் அவற்றில் அவர் எழுதிய மேலே கூறியுள்ள பல உபநிடதங்கள் நமக்கு கிடைத்துள்ளன. உபநிடதங்களுக்கான வியாக்கியானம் மட்டுமே அவர் ஸ்வேத ஸ்வேதா உபநிடதத்திற்கு விளக்கம் எழுதியதால் மரபு வழியாக கூறப்படினும் நவீன கால வல்லுநர்கள் இதற்கான நூல் வடிவச் சான்றுகள் இல்லை என்று வாதிடுகின்றனர். சரி, உபநிடதங்களின் வரலாற்று பின்னணி. கிமு ஆறாம் நூற்றாண்டு சமயம் அமைதியற்ற காலமாக இருந்தது. இது பல முன்னேற்ற பண்புகளையும் கொண்டிருந்தது. இந்த காலகட்டத்தில்தான் புத்தரும் மகாவீரரும் வாழ்ந்தனர். பிராமண சிந்தனையாளர்கள் சிலர் வேதத்தின் கர்மகாண்டத்தில் குறிப்பிட்டுள்ள ஆத்மா இல்லாத யாக முறையை பற்றி வினா எழுப்பிய போது மகாவீரரும் புத்தரும் வாழ வேத பாடங்களில் கூட ஏறக்குறைய ஆயிரம் உபநிடதங்களுக்கு இட்டு செல்லும் உத்தேச கருத்துக்கள் வளர்ந்தன. உதாரணமாக வேதங்களில் வினா குறிப்புகள் இருந்தன. நிச்சயமாக இதனை யார் அறிவார்? இங்கு யார் இதனை தெரிவிப்பார்? அதாவது எதிலிருந்து இது பிறந்தது மற்றும் எதிலிருந்து உற்பத்தி தொடர்ந்தது, இதனை உண்டாக்கியவர்கள் யார்? அவர் உண்டாக்கவில்லையா? அவர் மட்டுமே இதனை அறிந்தாரா? அல்லது ஒருவேளை அவர் கூட அதனை அறிய மாட்டாரா? இது மகாவீரர் கிமு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதிலிருந்து ஐநூற்றி இருபத்தஞ்சு வரை சமண சமயத்தை போதித்த காலம். புத்தர் கிமு அறுநூற்றி ஐநூற்றி அறுபத்தி மூணு நானூற்றி எண்பத்தி மூணு. புத்தர் கோட்பாடுகளை போதி காலம் இருவருமே சிறந்த ஆரிய பழங்குடி குடும்பங்களில் உதித்த பிராமணர்கள்.
வேதச் சடங்குகளை வலியுறுத்தி அவர்கள் சீர்திருத்த கருத்துக்களை கொண்டிருந்தனர். இரு அரசிளங்குமரர்களும் முனிவர்களாய் மாறினர். வேதங்களிலும் யாக கருத்துக்களையும் முக்திக்கு அவை வழிவகுக்கும் என்பதனை மறுத்தன. இருவருமே தமது சமய முறைகளை தர்க்க ரீதியிலும் அனுபவ முறையிலும் அமைத்தனர். கர்ம வழிக்கோட்பாட்டை மறுபிறவியை ஏற்றுக்கொண்டனர். மனித நிலையில் சில சோர்வு மனப்பான்மையை கொண்டிருந்தனர். மனித வாழ்க்கையை பரிதாபகரமானது என்று நம்பினர். அவர்களுக்கு மனிதன் ஆத்மாவானது பொருளடிப்படையானது, அது பிற பிறவி சக்கரத்தில் சிறைப்படுத்தப்பட்டுள்ளது என்ற எண்ணங்கள் மிகுந்தது. இரு மதங்களுமே உலகிலிருந்து விடுபடுவது பற்றி சிந்தித்தன. இது ஆத்மாவின் தனி முயற்சியின் பயனாகவே இருந்திருக்க வேண்டும். ஒவ்வொரு ஆத்மாவும் அதனதன் இயல்புகளை கொண்டதுமாக சமணம் கூறுகிறது. இதுபோல ஆத்மாக்கள் பல உள்ளன. சமண சமயம் கடுமையான தவமே உலகிலிருந்து விடுபடுவதற்கான வழி என்று வலியுறுத்துகிறது. சமணத்துறவிகள் காடுகளில் அல்லது குன்றுகளில் தனியாக வாழ்ந்து தங்களை பசி, பட்டினி, தாகம், சூடு, குளிர்ச்சி, மழை ஆகியவற்றில் ஈடுபடுத்தி கடுமையாக தங்களை தாங்களே வாட்டிக்கொண்டனர். எனவே சமணர்களுக்கு உலகிலிருந்து விடுபடுதல் என்பது ஆத்மாவை தூய்மைப்படுத்தி மீண்டும் பெறுதல், இறப்பத்தன்மை இறப்பற்ற தன்மை பெறுதல் என்பதாகும். ஆனால் புத்த சமயம் தனி தொடர் என்பதனை மறுத்து எதனையும் மாற்றத்திற்குரியது என்று கூறுகிறது. இது சூனியவாதம் எனப்படுகின்றது. புத்தர் கடுமையான முறைகளை மறுத்தார். அதோடு உலகிலிருந்து விடுவதற்கு சரியான அறிவு வேண்டும் என்று வலியுறுத்தினார். உபநிடத தத்துவத்தின் வளர்ச்சி. சமணம் மற்றும் பௌத்த கருத்துக்கள் இந்து சமய வளர்ச்சியில் அதிக பங்கு பெற்றுள்ளன. அவர்கள் சமய மறுப்பாளர்கள் என்ற உபநிடத சிந்தனையாளர்களால் கருதப்பட்டனர். இச்சிந்தனையாளர்களோ வேத பண்பாட்டிற்குள் தங்கள் கொள்கைகளை வகுத்தனர். அவர்களுடைய கருத்துக்கள் வேதாந்தத்துடன் இணையலாயின. இது இந்து மதத்தில் வந்த உபநிடத தத்துவத்துக்கு உரிய பொருளாகும். சமணம் வேறு, பௌத்தம் வேறு, இந்துசம் வேறு. உபநிடதங்கள் வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கும் ஞானத்தில் சிறந்த உதாரணங்களாக உள்ளன. உபநிடதங்கள் இந்திய தத்துவத்திற்கு கிமு எழுநூறு வாக்கில் உபநிடதங்கள் உயர்நிலையை பெற்றிருந்தன. அவற்றின் தொடக்க சம்ஹிதங்கள் ஏறக்குறைய கிமு ஆயிரத்தி ஐநூறு மற்றும் பிரமாண பிரமாணங்களிலிருந்தே கிமு ஒன்பது நூறு வந்தன. சம்ஹிதங்கள் கவிதை வடிவானவை. அவற்றில் தத்துவமும் சமயமும் ஒன்றாக இணைந்துள்ளன. அனைத்து இயற்கை அமைப்புகளின் பின்னணியிலும் சம்ஹிதங்கள் துவக்கத்தில் பல தேவர்களையும் கடவுள்களையும் உருவாக்கின. துவக்கத்தில் அவர்கள் முப்பத்தி மூன்று கடவுள்களை உற்பத்தி செய்தனர். பின் நாளாவட்டத்தில் இவ்வெண்ணிக்கை மூவாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தொன்பது ஆனது. இருப்பினும் இயற்கையின்படி ஒற்றுமை மற்றும் ஒழுங்கமைப்பு ஆகியவை விடாது இச்சம்ஹிதங்களின் ஆசிரியர்கள் எத்தனை தேவர்கள் இருப்பினும் அவர்கள் அனைவரும் ஒரே கடவுளின் பிரதிநிதிகள், அவர்களின் செயல் வடிவங்கள் என்று முடிவு கூறினர். இவர்கள் அனைவரும் தனித்தனி கடவுளாக கருதப்படவில்லை. பின்னாளில் தத்துவ வளர்ச்சியில் தேவர்கள் ஒரே கடவுளின் பல அம்சங்களாக கருதப்பட்டனர். அவரே விஸ்வகர்மா எனப்பட்டார். பிரபஞ்சத்தின் அமைப்பை உருவாக்கியவர் அல்லது அனைத்து உற்பத்தியாளர் எனப்பட்டார். இவர் பிராஜபதி, அனைத்து உயிரினங்களுக்கும் தலைவன் எனவும் அழைக்கப்பட்டார். இவை அனைத்து பல கடவுளர் என்ற கொள்கையிலிருந்து கடவுளின் பல அம்சம் என்று வளர்ச்சியுற்றதாகும். இந்த ஒரே கடவுள் முறை அனைத்து அதிகாரங்களுக்கும் கடவுட் தந்தையான பிரஜாபதியோடு வேத பாடல் ஆசிரியர்களுக்கும் திருப்திப்படுத்தியிருக்கும் என்று சிலர் எதிர்பார்க்கக்கூடும். ஆனால் தொடர்ந்து ஆய்ந்து கொண்டிருந்த அவர்கள் ஒரே கடவுள் முறையால் திருப்திப்படவில்லை. சில காலங்களில் பிரஜாபதியை இவர்களுக்கு பின்னுக்கு தள்ளினர். வேறொரு உயர்வான கண்டுபிடிக்க உயர்வானவரை கண்டுபிடிக்க முனைந்தனர். அதன் விளைவாக புருஷ தலைமையாயன ஹிரண்யக பாதர், முட்டை, பிராணம் மற்றும் சத் உண்மை போன்ற புதிய கடவுள்களை உண்டாக்கினர். சத் என்பது ஆண் மற்றும் பெண் என்ற தனித்தன்மை வாய்ந்த கடவுளாக உருவாக்கப்பட்டதாகும். இது அனைத்து பெயர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு அப்பாற்பட்டதாகும். எனவே தத்தகம் அது ஒன்றே எனப்பட்டது. இந்நிலையில் முனிவர்கள் சத் என்பது இரண்டாவது ஒன்றில்லாத ஒன்றே என்றாக இருப்பதால் கற்றவர்கள் இதனை பல பெயர்களில் அழைப்பார். ஏகம், சத், பிப்ரா, பகுதவந்தி. ஒன்று பல பெயர்களாக ஆத்மன், சாவித்ரி, விஷ்ணு போன்ற பல அழைக்கப்படுகின்றன. காயத்ரி மந்திர ஜபத்தில் சாவித்திரியை தியானம் செய்தனர். சத் என்பது அனைத்தையும் குறிக்கும் ஆவியாக விஷ்ணுவாக கருதப்பட்டது. இவரே வானில் சித்திரவனாக உள்ளார். இந்த ரிக்ஷத்தில் வானிற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட பகுதி காற்றாக உள்ளார். யாக குண்டத்தில் நெருப்பாக உள்ளார். மானிட இல்லங்களில் விருந்தினராய் விருந்தினராய் உள்ளார். மனித நினைவில் உள்ளார் என பஞ்ச நியதிகளில் உள்ளார். ரிக்வேதம். எனவே இப்பகுதி மனிதன் கடவுளில் ஒருவரான வாமதேவர் இவ்வொற்றுமையை பற்றிய மறை அனுபவம் கொண்டவர். அவர் நான் மனு சூரியன் தொலைவில் காணும் ரஸ்னஸ் அதாவது உஸ்னஸ் மனுவிற்கு பூமியை கொடுத்தார் என்று பூசித்தவர்களுக்கு நான் மழையை கொடுத்தேன், தேவர்கள் என் எண்ணத்திற்கு செவிசாய்ப்பர் அப்படின்னு ரிக்வேதத்தில் கூறியிருக்கார். உபனிஷதம் அதாவது உபநிடதத்தை உபனிஷத் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லின் பொருள் உப அருகின் கீழே, சத் அமர் ஒரு அமர்வு, அதாவது கிடைத்தற்கரிய அறிவை பெரும் பொருட்டு குருவின் அருகில் அமர்தல் என்பதாகும். இதுதான் உபநிடத்துக்கு உண்டான பொருள். பெரும் பொருட்டு குருவின் அருகில் அமர்ந்து வேத பாராயணங்களை சார்ந்தோராயிருப்பினும் இக்குருக்கள் கடவுள்களை கொண்டுவதிலோ அல்லது யாகச் சடங்குகளிலோ ஈடுபடவில்லை. அவர்கள் எல்லாவற்றிற்கும் முன்பு இயங்கி வந்த பிரம்மனை காணுவதில் நாட்டம் செலுத்தினர். அதே நேரத்தில் அவர்கள் இயல்பான மனித உணர்வுகளையும் ஆராய்ந்தனர். தனிப்பட்ட ஆத்மாவின் அடிப்படையானது பிரம்மத்தை தவிர்த்து வேறெதுவும் இல்லை என்றுதான் முடிவானது. உண்மை அது இந்த பிரபஞ்சத்தின் அமைவிடம். உபநிடத காலங்களில் இருந்த தனி கடவுள். உபநிடத காலத்தில் இருந்த தனி கடவுளாக இந்திரன், வருணன் முதலியோர் பிரம்மாவுக்கு ஒருவரை சுட்டி காட்டாதவர் வழிவிட்டு பின் பின்தங்கினர். இது ஆண் கடவுள் அன்றி பெண் கடவுளோ அல்ல. இது ஒன்றே ஒன்று, இதற்கு இரண்டாவது கிடையாது. உபநிடத தத்துவவாதிகள் பிரம்மத்தை நேராக மறைப்பொருளில் விளக்குவதில் மகிழ்ந்தனர். இதன் மூலமாக தத்துவத்தினை விளக்குவதற்கு அனைத்து முறைகளுக்கும் இடையே ஒரு ஒற்றுமையை கண்டனர். இங்கு நாம் ஆத்மா பற்றிய உபநிடத கருத்தினை காண்போம். முன்னமேயே நாம் இது பற்றி சமண சமய கருத்துக்களையும் பௌத்த கருத்துக்களையும் கண்டோம். ஆனால் உபநிடதங்கள் காணும் வகையில் அவற்றில் வேறுபடுகின்றன. ஒரே ஒரு மேம்பட்ட ஆத்மா பிரம்மம் மட்டுமே உள்ளது, ஆன்மாக்கள் இல்லை. அவை தனிப்பட்ட ஆன்மாக்கள் மேற்பட்ட ஆன்மா இணைந்து பார்ப்பதை அவர்கள் அழுத்தம் திருத்தமாக உணர மேம்பட்ட ஆத்மாவே பூரணமாக உண்மையாகும். பிரம்மம் நிரந்தரமானது. உபநிடத தத்துவம் மனிதனுக்கு வெளியிலிருந்து நிரந்தரத்தை காண விளைகின்றது. மனிதனுக்குள்ளே காண முற்பட்டனர். அவர்களின் கருத்து உலகிலிருந்து விடுபடுவதற்கான வழி ஞானம் அல்லது ஒரு சிந்தனையாகும். இந்த சமயத்தில் மாறுபட்ட விளக்கவாதங்களுடன் வேறு தத்துவம் மரபாகவும் உள்ளது. உபநிடதத்தின் அடிப்படையாக கொண்ட தத்துவ அமைப்பு. உபநிடதங்கள் அவற்றின் இயல்புகளிலிருந்து மாறுபட்டிற்கு பலனற்றவை கொண்டுள்ளன. சில உபநிடதங்கள் ஆன்மாக்களை பற்றி வேறு வகையான கருத்துக்களை கூறுகின்றன. அவற்றை அடுத்த சொல்ல பார்க்கலாம். என்னுடைய இந்த anbudan lkn இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் உங்களுக்கு இந்த philosophy and religion இந்துயிசத்தை பற்றி அடுத்த எபிசோடில் போடுறேன். இந்த ஒரு பேஜை படிச்சுட்டுமா என்று கூறுகின்றனர். பல உபநிடதங்கள் ஆன்மாவையும் கடவுளையும் ஒன்றுபடுத்தி கூறுகின்றன. இந்த இரண்டு கருத்துக்களுக்கும் மாறுபட்டதாகவும் பலவும் அவற்றில் உள்ள ஆத்மாவும் பிரம்மாவும் ஒன்றே என்ற கருத்தையும் முக்கிய முந்தியவர்கள் மூலம் காரணங்களானவர் சங்கராச்சாரியார் அவர். இந்த கருத்து அத்வைதம் அல்லது இது வேறற்றது அல்லது ஒன்றேயானது என்று அழைக்கப்படுகின்றது. அத்வைதம்னா ஒன்றுதான். மற்றொரு தத்துவ அமைப்பாளர் துவைத துவைதம், அதாவது கொண்டவர் மாத்வர். இது அத்வைதம் என்றால் ஒன்று, துவைதம் என்றால் இரண்டு. அதை சொன்னவர் மாத்வர், மாத்வாச்சாரியார் அவர். இவர் முன்னதற்கு நேர்மாறான கருத்தாகும். துவைதத்தின்படி ஆத்மாவும் பிரம்மாவும் எப்பொழுதும் வெவ்வேறானவை. ராமானுஜர் விசிஷ்டாத்வைதம், தரமான இருவேறற்றவை. அப்படி ரெண்டும் சைவ சித்தாந்தமும் இவ்வாறு தங்களது கொள்கைகளை நடுநிலையான கருத்துக்களை, இது வந்து அத்வைதம், இது துவைதம், இது விசிஷ்டாத்வைதம் அப்படின்னு ராமானுஜர் சொல்றாரு. நடுநிலையான கருத்துக்களை கொண்டுள்ளன அப்படின்னு சொல்றார். இந்த ஆச்சாரியர்கள் இவ்வாறு தங்களது கொள்கைகளில் வேறுபட்டுள்ளன என்று அதற்கான காரணங்களையும் சிரமப்பட்டு தேட வேண்டியதில்லை. ஏனெனில் உபநிடதங்களிலேயே அவற்றுக்கான காரணங்கள் உள்ளன. அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம், அதாவது சங்கராச்சாரியார், மத்வாச்சாரியார், ராமானுஜர் அவர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் உபநிடதங்களிலேயே உள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. உபநிடதங்கள் ஒழுங்கமைதி ஏற்பட்ட நூல்கள் அல்ல. ஆனால் அவை ஒன்றுக்கொன்று மேற்பட்ட பல நூற்றாண்டுகள் வாழ்ந்ததாக கூறப்படும் ரிஷிகளின் அனுபவம் மற்றும் கற்பனைகளின் தொகுப்பாகும். எனவே நாம் வேறுபட்ட மனித எண்ணங்கள், பிரபஞ்சம், அவை பற்றிய உண்மை பின்னணி ஆகியவற்றை காண்கிறோம். இருப்பினும் அனைத்துமே வேதங்களில் கூறப்பட்டுள்ள யாகங்களுக்கு பதிலாக உண்மையை அறிவதற்கு தியானத்தையே சிறந்ததென தேர்ந்தெடுத்து கூறுகின்றன. சில உபநிடதங்கள் தியானத்தை விட்டு யாகங்களையே பயன்படுத்துகின்றன. ஒருமை தகுதியான இருமையினை இருமையின்மை அல்லது துவைதம், விசிஷ்டாத்வைதம், அத்வைதம். சில உபநிடதங்கள் கடவுள், ஆத்மா மற்றும் பொருள் ஆகியவற்றிற்கிடையே உள்ள வேற்றுமைகளை விளக்குகின்றன. இவைகளில் இவை இருமையை ஆதரிக்கின்றன, அதாவது துவைதத்தை ஆரம்பிக்கின்றன. பிரக்தான்ய உபநிடதம், சாண்டோக்கிய உபநிடதம், முண்டோக்கிய உபநிடதம் ஆகியன. இவற்றை பற்றி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி, பாய். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பாய்.